தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் எஸ்.சசிகுமார் சுமதி அவர்களின் இல்ல புதுமனை புகுவிழாவிற்கு சென்றபொழுது செங்குன்றம் சாலையில் அமைந்துள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் த. ரவி அவர்கள் அதன் தொடர்ச்சியாக பைக்கில் பேரணியாக சென்று பம்மதுகுளம் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து காந்திநகர் எடப்பாளையம் முழுவதுமாக பேரணியாக சென்று அனைத்து பகுதிகளிலும் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் த. ரவி அவர்கள், சென்னை மண்டல தலைவர் செ.அருணாச்சலமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் கோயம்பேடு கணேசன், மாநில இணைச் செயலாளர் த. அருண், மாநில செய்தி தொடர்பாளர் எம்.பி.ரமேஷ், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் எம்.ஆர்.சரவணன், மாவட்ட செயலாளர் ஏ. தங்கராஜ், மாவட்ட பொருளாளர் எஸ்.ராஜநாராயணன், மாவட்ட இணை செயலாளர் பாலா, எடப்பாளையம் வியாபாரிகள் சங்க தலைவர் நூர்தல்லா, சூரப்பட்டு சண்முகபுரம் வியாபாரிகள் சங்க தலைவர் கோபால், தின்பண்டம் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்க பொதுச் செயலாளர் டி. ராஜேஷ்குமார், புழல் அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் விக்னேஷ் என ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.